என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தில் நம்ம எதையெல்லாம் பயன்படுத்தணும், ஒரு நல்ல காரியங்களுக்கு போகும்போது எந்த விஷயத்தையெல்லாம் நாம் பார்க்கணும், எந்த விஷயத்தை பார்க்கக்கூடாது, சகுனங்களையும் நல்ல நேரங்களையும் பார்ப்பது சரியா தவறா என்ற ஒரு விஷயம் இருக்குது. உங்களுடைய பெயருக்கு இந்த நேரத்தில் இத்தனை மணிக்கு இந்த நிமிடத்தில் கடவுள் உங்களுக்கு ஒரு விஷயத்தை, ஒரு அற்புதமான நேரத்தை உங்களுக்கு கொடுத்துருப்பார். அந்த நேரம் உங்களுக்கு எதுன்னு தெரியாது. அப்போது இந்த கணக்கை, இந்த பஞ்சபக்ஷியுடைய கணக்கை, அந்த நேரத்தை நீங்கள் சரியாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அதை ஒரு அட்டையாகவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வச்சு ஒரு அட்டை படமாகவே போட்டு, இப்போ சுப ஓரைகள், சூலம் இதெல்லாம் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி நேரத்தை நீங்கள் கணிச்சு எடுத்து வச்சுக்கணும். ரெண்டாவது, இப்போ நீங்கள் ஒரு நல்ல காரியங்களுக்கு நீங்கள் போகிறீங்க, உங்கள் கால் தடுக்குது, இடது கால் தடுக்குது, முதல் அறிகுறி வேண்டாம், ஒரு இடத்துல உட்காரு, பிறகு போகலாங்கிற ஒரு அறிகுறி. மூணாவது, தலையை விரித்து போட்டு யாராவது பார்ப்பது. இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனையை அந்த நிகழ்ச்சி ஏற்படுத்த போகுதுன்னு அர்த்தம். இது ஒரு அறிகுறியாக உங்களுக்கு கடவுள் காட்டிடுறாரு. சரி, இதை வந்து நம்ம எப்படி நம்ம வேண்டாம் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்ல முடியும்? அந்த நிகழ்ச்சி உங்களுக்கு வேணும், ஆனாலும் இங்கே ஒரு இடையூறுகள் இருக்குது, நேரம் உங்களுக்கு வந்து சரியில்லாமல் அமைப்பில் இருக்குது. எப்படி நம்ம அதை வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் அரசில் அரசு நேரம், ஊனில் ஊன் நேரம், நடையில் நடை நேரம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. நீங்கள் சிறப்பான ஒரு விஷயத்தை வெற்றிகரமாக வெற்றியை பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா.